கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி சாபத். இன்றைக்கி வந்து Spirit of Prophecy வந்து எந்த புத்தகத்துலேருந்து எடுத்திருக்கேன்னா, மினிஸ்ட்ரி ஆஃப் ஹீலிங் இந்த புத்தகத்துலேருந்து தான். ஹோம் இன்ஃப்ளூயன்சஸ் அப்படின்னு, அதாவது இது வந்து எனக்கு தெரிஞ்சு சைல்ட் கைட்லைன்ஸ்லேயும் வரும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் என்ன ஹோம் எந்த சாப்டர் அப்படின்னா 31வது அதிகாரம். அந்த சாப்டரில் ஹோம் இன்ஃப்ளூயன்சஸ். இன்ஃப்ளூயன்சஸ் அப்படின்னா என்ன அர்த்தம், எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க? கட்டாயம் இல்லை. இன்ஃப்ளூயன்ஸ்னால் நம்மளை பார்த்து அதுக்குள்ளே வளருவாங்க, வளருது அப்படி வேணால் புரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த வீடு எப்படி வந்து நம்மளை அந்த குடும்பமானது ஒரு வளர்ச்சிக்குள்ளே ஒரு உதாரணத்துக்குள்ளே வரணும் அப்படிங்கிறது பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு எப்படி கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சில அறிவுரைகள் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது ரொம்ப சின்ன டாபிக் தான். நீங்கள் வீட்டில் இன்றைக்கி சாபத் ஆஃப்டர்நூனில் கூட நீங்கள் எல்லாம் தியானித்து பாருங்கள். ஃபஸ்ட்டு தாக்கம், ஒரு தாக்கத்தை எப்படி ஏற்படுத்தணும், ஹோம் அதாவது வீடு அப்படிங்கிறது எப்படி ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறது தான். ஃபஸ்ட்டு சின்ன பிள்ளைங்களுக்கு வீடு தான் வந்து என்னவாக இருக்க போகுது, வேர்ல்டுலேயே ஒரு ஸ்கூல், வேர்ல்டுலேயே அதுதான் அட்ராக்டிவான ஒரு பிளேஸாக இருக்க போதான். அதாவது உலகத்துலேயே ரொம்ப தலை சிறந்த ஒரு இடமா இருக்க போகிறது அவங்க வீடு தானா ஃபஸ்ட்டு. ஏன்னா அங்கே தான் அவங்க பிறக்கிறாங்க, வளர்றாங்க, அதை தான் அதிக நேரம் அங்கே தான் செலவிடுறாங்க. யார் கூட அதிக நேரம் இருக்கிறாங்க? பேரண்ட்ஸ், முக்கியமாக அம்மாக்கள் கூட தான் இருக்கிறாங்க. அப்போ அவங்க அம்மாக்கள் வந்து தான் என்ன பண்ண போகிறாங்க, எப்படி டிசிப்ளினாக இருக்கணும், என்ன மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தணும், எப்படிப்பட்ட செயல்களை செயல் பண்ணணும். இப்போ ஒரு வீட்டுக்கு ஒரு ரிலேட்டிவ் வராங்க, அவங்க முன்னாடி எப்படி வந்து நடந்துக்கணும். இப்போ இருக்க குழந்தைங்களாம் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கங்கிறது நிறைய பேர் பார்க்குறோம். தேவையில்லாத வார்த்தைகள் போடி வாடி சொல்கிறது, அவங்க பேரண்ட்ஸே இப்படிலாம் சொல்கிறாங்க, அதை வந்து ரொம்ப பெருமையாக சொல்லிட்டு சிரிச்சுக்கிறாங்க, தேவையில்லாத வார்த்தைகள் விடுறாங்க. அது வந்து வேறு இடத்துலேருந்து கற்றுக்கிட்டு வந்தும் சொல்கிறாங்க. இன்னொன்று பேரண்ட்ஸ்குள்ளே அந்த சண்டை ஏற்படுறதுலையோ இல்லை அவங்க அம்மா மாமியாரோ இல்லை யாரோ ஒரு உறவினருக்குள்ளே பேசுகிறத கவனிச்சுக்கிட்டு தான் அதை இன்றைக்கி நிறைய பேர் அதை சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து அவங்க என்ன அவங்களுக்கு புரியுதோ புரியலையோ, அதற்கான அர்த்தம் தெரியுதோ இல்லையோ, அந்த வேர்டை அவங்க யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு யார் முன் உதாரணமாக இருக்கிறா? வீட்டில் இருக்கவங்க. அப்போ அது ஒரு தப்பான தாக்கத்தை தான் என்ன பண்ணுறது, ஏற்படுத்துது. அப்போ ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறப்ப அப்போ அந்த அவங்கள வளர்க்கிற தாய் தான் வந்து என்ன பண்ணணும்னா நல்ல வார்த்தைகளை வந்து தேவனோட தயவில் சொல்லி கொடுக்கணும். டெய்லியும் இந்த மாதிரி வார்த்தைகள் நம்ம பேசணும், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறது சின்னதுலேருந்தே. இப்போ ஜெசிகா ஜெனிட்டா நமக்கு சின்ன குழந்தைங்க நம்ம சர்ச்சில், அதோட சின்ன வயசுலேருந்தே ஆரம்பிச்சிடணும் அதற்கான வேலைகளை. அப்போனா தான் அவங்க வளர வளர எப்படி பேசுவாங்க, பேசுகிறதுக்கு முன்னாடியிலேருந்தே அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஒன்றும் இல்லை, இப்போ நாய்கள் நம்ம வீட்டில் நாயோ இல்லை பூனையோ அதுக்கு பேசாதானா நம்ம என்ன பேசணும்னு எனக்கு தெரியுது இல்லையா? அப்படி தான் அவங்களுக்கான உணர்வு பேசுகிறதுக்கு முன்னாடிலேருந்தே என்ன நடக்குது அவங்களுக்கு தெரியுதுல்ல, இதான் அம்மான்னு தெரியுது, இதான் அப்பான்னு தெரியுது. ஸோ அப்போ அவங்களுக்கு எல்லா உணர்வுகளும் புரியும். அப்போ அவங்களுக்கு அதே மாதிரி இப்போ வளர்ந்து வரையில அவங்க ரெண்டு விஷயத்துக்கு தான் ரொம்ப ஏங்குவாங்களாம் அந்த சின்ன பிள்ளைங்க. ஒன்று வந்து சிம்பத்தி, ஒன்று வந்து அப்ரூவல். சிம்பத்தினா எப்படி நீங்கள் நினைக்கிறீங்க? ஐயோ பரிதாபப்படுறது. அவங்க சின்ன சின்ன விஷயத்துக்கு அப்படி தான். சின்ன பிள்ளைங்கனாவே என்னது ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் தான் பண்ணுவாங்க இல்லையா? அவங்கள கண்டுக்கணும், நான் இங்கே இருக்கேன், நானும் இங்கே தான் இருக்கேன், என்னை கண்டுக்கோங்க அப்படிங்கிற விஷயத்துக்கு தான் அவங்க என்ன பண்ணுங்க, எதையாவது ஒரு அட்ராசிட்டிஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு விஷயம் அங்கே ஓடுறது இங்கே ஓடுறது இழுக்கிறது, நம்மளை கண்டுக்க மாட்டாங்கங்கிறது. அப்போ அந்த ரெண்டு விஷயத்த பேரண்ட்ஸ் தான் ஃபஸ்ட்டு கொடுக்கணும். அவங்க சின்ன விஷயமா இருந்தாலும் சரி அதை போய் நானும் சரி கிங்காவும் சரி சின்னதுலேருந்தே நாங்கள் ஸ்கூல்லேருந்து காலிலேருந்து ஈவினிங் அந்த 9 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் என்ன நடக்குதோ அதை வந்து ஒப்பிச்சிட்ருப்போம். அவங்களும் அந்த டியூட்டி போயிட்டு வந்த அந்த கடுப்பை ஆனால் அந்த டைமில் காட்ட மாட்டாங்க, பேசிக்கிட்டே இருப்போம். அவங்க என்ன கேட்குறாங்களா இல்லையோ அந்த கதையை ஃபுல்லாக நாங்கள் ஒப்பிப்போம். ஸோ அவங்க நீங்கள் பேச விடணும், அவங்க என்ன சொல்ல வராங்க அதை நீங்கள் அது நல்ல விஷயமா என்ன கற்றுக்குறாங்க, அப்போ அவங்கள பேச விட்டால் தான் என்ன அவங்க எந்த ஒரு மனநிலைமையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. அப்போ அவங்களுக்கு ரெண்டு விஷயந்தான் ரொம்ப ப்ரீஷியஸாக அந்த காலத்தில். நீங்கள் போய் அதுக்கிட்ட இவ்வளோ பெரிய புக்கும் கொடுத்தாவோ இல்லை வேற ஒரு காஸ்ட்லியாக உங்களுக்கு என்ன தோன்றதோ ஒரு கிஃப்ட்டை கொடுத்தா அதுக்கு பிடிக்காது. சின்னதாக ஒரு பூ கொடுங்க, சின்னதாக ஒரு கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுங்க, அவ்வளோ சந்தோஷப்படுங்க அதுங்க. ஸோ அவங்களுக்கான விஷயமே அந்த அப்ரூவல், அவங்கள வந்து நீங்கள் இது பண்ணணும். அதுதான் அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணி அவங்களோட இதயத்தை வந்து அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சியாக கொடுத்து அவங்களுக்கு அந்த அந்த விஷயம் வந்து அவங்க ஹோல் டே, அப்பா நம்ம அம்மா இதுக்கு ஓகே சொல்லிட்டாங்க, நம்ம அப்பா வாங்கி தரீங்களோ இல்லையோ, இல்லை அதுக்கு நீங்கள் இது பண்ணுறீங்களோ இல்லையோ, ஓகே சொல்லிட்டாங்கங்கிற ஒரு என்ஜாய்மெண்ட்டே அது அந்த நாள் ஃபுல்லாக அவங்க ஹாப்பினஸில் ஓட்டிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம், அப்போ இப்போ இப்படி இருக்கிற இதுலேயும் அவங்களோட கஷ்டங்களை அவங்களே அதை சமாளிக்கிறதுக்கும் நீங்கள் வந்து கற்றுக் கொடுக்கணும். They should be taught to bear bravely their little disappointments and trials. அவங்களுக்கு வர சின்ன சின்ன கஷ்டங்க, ரொம்ப பெருசாலாம் வேணாம். என் நோட்டு காணா போச்சு, அதுக்கு உட்காந்து அதை அழுதுகிட்டு இருக்கோம்.
கரெக்டாக? சின்னது தான், என் பென்சில் காணோம், என் ரப்பரை காணோம், எவனோ திருடிட்டான். அதுக்கு வந்து வீட்டில் வந்து சொன்னால் நீ தான் தொலைச்சேன்னு அடிப்பாங்க. ஆனால் அதை என்ன சொல்ல வருதுன்னு கேட்க மாட்டாங்க. ஸோ அப்போ சின்ன சின்ன விஷயந்தான் அது வந்து அதை கஷ்டப்படுத்துதா, அதை பிரேவாக எதிர்கொள்கிறதுக்கு சின்னதுலேருந்தே பழக்குங்க. அவங்களோட இண்டிவிஜுவல் கம்பேனியன், அவங்களுக்கு கம்பேனியன் தேவை தான், அம்மா அப்பாவோட கம்பேனியன் தேவை தான். ஆனால் அவங்க இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு விஷயத்தையும் மேற்கொள்கிறதுக்கு சின்னதுலேருந்தே பழக்குங்க அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணையில், ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்தையும் நீங்கள் சொல்லிக் கொடுக்கையில அவங்களோட சோர்ஸ் எதுவாக இருக்குது, அம்மா அப்பா கிட்டே இருந்து அந்த வீட்டிலேருந்து அவங்க கற்றுக்குறாங்க அப்படிங்கிறாங்க. சரி, அம்மா இதெல்லாம் சொல்லித் தராங்க. எப்போ பார்த்தாலும் அப்பாவை தனியாக விட்டுறோமே, அப்பாவும் தானே ரெஸ்பான்சிபிலிட்டி. இதில் தனியாக ஃபாதரோட ரெஸ்பான்சிபிலிட்டியும் ஒரு 2 பேஜுக்கு அம்மையார் கொடுத்துருக்காங்க. ஃபாதர் இன்னும் முக்கியமான வேலைகள் ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, the father is the law maker of the household and like Abraham. Abraham மாதிரி. ஆப்ரஹாம் என்ன பண்ணார்? சொல்லி கொடுத்தார். அன்னைக்கு ஆப்ரஹாம் இல்லைன்னா இன்னைக்கு நமக்கு இந்த சத்தியம் நம்ம கையில் கிடச்சிருக்குமா? ஆதாமே இல்லைன்னா நமக்கு கிடச்சிருக்குமா? அவங்களாம் அவங்க ஃபாதராக அவங்க ஒர்க்கை கரெக்டாக பண்ணதுனால தான் அவங்க சில்ட்ரனான நமக்கு இன்னைக்கு இந்த சத்தியம் கிடச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். கரெக்டாக இல்லையா? அப்போ இதுக்கப்புறம் வர ஜென்ரேஷனுக்கு அந்த சத்தியமோ அந்த இன்ஃப்ளூயன்ஸ், அதாவது அந்த தாக்கமோ போய் சேரணுன்னா நம்ம தானே அதுக்கு வேலை செய்யணும். அப்போ ஒரு வசனத்தை வாசிப்போம். ஆதியாகமம் 18:19. ஆதியாகமம் 18:19. கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன் என்றார். கரெக்டா? அப்போ தன் பிள்ளைக்கு அவன் சொல்கிறான், அவனுக்கு பின்னாடி வர பிள்ளைகளுக்கும் ஆபிரகாம் டீச் பண்ணியிருக்காரு. அப்போ அப்படி தான் அப்படிங்கிறத ஃபாதர் இருக்கணும். அப்போ ஒரு வீட்டுக்கு தலைவன் மட்டும் இல்லை, அவரு தான் வந்து ஒவ்வொரு விதிகளையும் அந்த வீட்டுக்கு விதித்து எப்படி அந்த வீட்டை வந்து நல்ல முறையில் கொண்டு போகணும் அப்படிங்கிற பங்கில் மெயினாக இருக்கிறதே அப்பாக்கள் தான். நிறைய வீட்டுக்கெல்லாம் அப்பாக்கள் இல்லை, அது ஓகே, சிங்கிள் பேரண்டாக அவங்களெல்லாம் வந்து கடவுள் வழி நடத்துவார், தாயாக அந்த வீட்டுக்கு தாயாக இருந்து வழி நடத்துவாங்க. அப்போ இன்னும் அப்பாக்கள் இருக்கிற வீட்டுக்கு யார் தலையாக தான் இருக்க போகிறாங்க? அப்பா. கரெக்டாக? அப்போ அவங்க தான் வந்து அந்த சில்ட்ரனையும் சரி அவங்களோட ஒய்ஃபையும் சரி கர்த்தரோட இது பாதைக்குள்ளே அவங்க நடத்தணும். அப்போ உங்களோட வேலைகள், நீங்கள் வேலைக்கு போய் தான் ஆகணும். நான் காலையிலேருந்து அவங்க லெஷர் ஹவர்ஸை கொஞ்சம் ஃப்ரீ ஹவர்ஸ் இருக்கும், ஆனால் எனக்கு முடியலன்னு சொல்லி ரெஸ்ட் எடுக்காமல் அந்த பிள்ளைங்க கூட டைம் ஸ்பெண்டுங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நேரம் தான் உங்களுக்கு கிடைக்கிது, ஆனாலும் அதை உங்கள் பிள்ளைகளுக்கென்று அந்த நேரத்தை செலவிடுங்க அப்படிங்கிறாங்க. சரியா? அப்போ அப்பாக்கள் வந்து எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயத்த ஏன் அப்படிங்கிறாங்கன்னா, அவங்க தான் priest of the household. நம்ம சர்ச்சுக்கு பாஸ்டர் இருக்காங்க இல்லையா, அது மாதிரி நம்ம வீட்டுக்கு அவங்க தான் ப்ரீஸ்ட்டு, அதாவது போதகராக இருக்க போகிறாங்க, ஒரு ஆசாரியராக இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு ஃபேமிலிங்கிறது ஒரு ஆல்டர், ஆல்டர்னா ஒரு பலிபீடமாக இருக்குது. அப்போ டெய்லியும் சாக்ரிஃபைஸ் பண்ணணுங்கிறாரு இல்லையா, காலையில் ஈவினிங் ரெண்டு சாக்ரிஃபைஸ். அப்போ அந்த சாக்ரிஃபைஸை நம்ம என்ன பண்ண போகிறோம்? Morning prayer, evening prayer. அப்போ அந்த ப்ரேயரை வழி நடத்துங்க. இது தனியாக அவராலும் பண்ண முடியாது, அந்த ஒய்ஃபும் கூட சேர்ந்து அந்த விஷயங்களை சேர்ந்து பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போ ஒரு டுகெதராக அந்த ஃபேமிலியை யார் தான் நடத்த போகிறாங்க? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அப்பாவும் அம்மாவும். அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த கான்ஃப்ளிக்ஸ், ஒரு சண்டையை வந்து பிள்ளைங்கள் மத்தியில் காட்டாதீங்க. அப்போ அந்த பிள்ளைகளுக்கு என்ன ஆகிடும்? ஏன்னா இவங்களே சண்டை போட்டுட்ருக்காங்க, இவங்களுக்கே இந்த விஷயங்கள்லாம் தெரியல, இவங்க சொல்கிறத நான் கேட்கணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படுத்துகிற அளவுக்கு உங்களோட பிஹேவியரை பார்த்து வச்சுக்கோங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் ஒரு பேரியரோ எதையும் தடுக்காமல் அவங்களோட லவ் அண்ட் அஃபெக்ஷனுக்கு நீங்கள் தான் வழிகாட்டி கொண்டு போக போகிறீங்க. இப்படி அவங்க நடக்கையில் நல்ல ஒரு வழியில், நல்ல ஒரு சத்தியத்தின் பாதையில் நடக்கையில் ஈவில் அவங்கள அட்ராக்ட் பண்ணாதுங்கிறத எழுதுகிறாங்க. ஈவில்னா யார்? சாத்தான். சாத்தானோ அவனோட தூதர்கள் மத்தியிலையோ அவங்க அட்ராக்ட் பண்ணாமல் ஸ்பிரிட்டில் ஒழுங்கான ஒரு ஹோமில், அந்த ஒரு ஹோம் அதாவது வீடு தான் அவங்கள ஒரு மோல்டு பண்ணி அவங்கள வளர்க்க போகுது இந்த சத்தியத்தின் பாதையில் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சரி, இப்படிலாம் நீங்கள் பண்ணலன்னா அப்போ அப்புறம் கஷ்டப்படுறது எப்படி? As the children approach manhood or womanhood, அவங்க வளர்ந்து ஒரு பெரிய ஒரு ஆண்மகனாக ஒரு பெண் பிள்ளையாக வளர்ந்து வரையில் அவங்க லெசன்ஸை ஆவிக்குரிய கனிகளாய் காட்ட போகிறாங்க. இப்போ நீங்கள் விதைக்கிறது ஒரு சின்ன சீடு தான், அது எப்போ கனி கொடுக்க போகுது? வளர்ந்து வரும்போது. அப்போ வந்துட்டு ஐயோ இது சரியாக வளரலையே, சரியாக இப்படி நடக்க மாட்டேங்குதேன்னு அப்போ நீங்கள் புலம்பாமல் இப்போயே அந்த வேலையை கரெக்டாக பண்ணுங்க அப்படிங்கிறத ஈஜுவேட் சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்து இதுதான் நம்ம கற்றுக்குறோம். அப்போ ஆவிக்குரிய பாதையில் எப்படி நம்ம ஒரு ஹோம் இன்ஃப்ளூயன்ஸாக, ஹோமுங்கிறது எல்லாருக்குமே அவங்கவுங்க ஒரு பர்சனல் ஸ்பேஸ், அவங்களோட சொந்த வீடு, அவங்களுக்குள்ளே எல்லாமே நடக்கிறது தான். அதுலேருந்து எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க, எப்படி எவ்வளோ பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுது அப்படிங்கிறத அன்றைக்கி பார்க்குறோம். அன்றைக்கி ஆபிரகாம், ஆதாம் அவங்க வீடுகளையும் அவங்க வீடு அடுத்து சபை, சபை தான் என்னவாக போகிறது? ஒரு நாடு, ஒரு தேசம் எல்லாத்தையும் கொண்டு போக போகுது. அப்படி சின்ன சின்ன விஷயந்தான் நம்ம எல்லாத்தையும் மாற்றுறதுக்கு வல்லதாக இருக்கிறது. இந்த வாய்ப்பை கொடுத்த தேவனுக்கும் சபையாருக்கும் நன்றி. ஆமென்.